ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம இன்னொரு ஒரு ரூமோட வீடியோ தான், இது பெட்ரூமோட வீடியோ தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். பாப்பாவோட ரூம் மெயினாக இது வந்து ரொம்ப செக்யூராக மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிட்ருக்கோம். இந்த ரூமில் சின்ன ஒரு எறும்பு வராமல் தூசி வராமல் அவ்வளோ ஒரு செக்யூராக மெயின்டைன் பண்ணி வச்சிட்ருக்கோம். இது பாப்பா பாப்பா படுக்கிறதுக்காக உள்ள ரூமுங்கிறதுனால எல்லாமே பர்ஃபெக்டாக எல்லாமே பாப்பாக்குன்னு தனியாக திங்ஸ் ஒதுக்கி வைக்கிறது அப்படி இப்படின்னு. ஏன்னா குழந்தைங்கள குட்டி குழந்தைங்க வளர்ந்ததுக்கப்புறம்னா கூட பரவாயில்ல, அவங்களுக்கு ஏதாவது இதுன்னா நம்மளுக்கு அவங்க தூசி பட்டாலும் ஒரு எறும்பு கடிச்சாலும் அவங்களுக்கு சொல்லையும் தெரியாது, தாங்கிக்கவே மாட்டாங்க. அதனால் பாப்பாவுக்கு துணி தான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே அதுக்கு கீழே துணியை போட்டு அதை சுற்றி மேலே ஓப்பன் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா இதுக்கு ஓப்பன் டைப்புக்குள்ளே தூசி போ குட்டி எறும்பு போனாலும் தெரியாது. அதனால் இந்த மாதிரி வச்சான்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அப்புறம் பாப்பாவோட குட்டி தொட்டியில் கீழே வந்து பாப்பாவோட திங்ஸு, டயப்பர், அவ வைப்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேன். மேலே வந்து அவங்களுக்குள்ள திங்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேன். ஹிமாலயா ப்ராடக்ட்டு, அவசரத்துக்கு காய்ச்சல் மருந்து, மே அதுக்கும் மேலே வந்து ஆவி பிடிக்கிறது, பையனுக்கும் பையனுக்குள்ள திங்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஃபீடிங் நைட்டி இதெல்லாம் வச்சுருக்கேன் மக்களே. ஃபீட் டக்குன்னு வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்ததுனால இதிலே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இது ஒரு ஜன்னல் தான். இந்த ஜன்னல் எப்போவுமே க்ளோஸில் தான் கிடக்கும், ஓப்பன் பண்ணவே மாட்டேன். இது ஏசி இருக்கிறதுனால முக்கால்வாசி நான் க்ளீன் பண்ணும்போது மட்டும் ஜன்னலை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிப்பேன். எப்போவுமே திறந்து போட மாட்டேன். ஏதாவது தூசிலாம் உள்ளே வந்துச்சுன்னா அடைச்சிக்கும் அப்படிங்கிறதுனால. இது இவ்வளோ பெரிய காட்டு மக்களே. இது பாப்பாவுக்கு பார்த்தாலே தெரியும் பாப்பா படுக்கிற இடம். நடுவில் நான் படுத்துப்பேன், அதுக்கு சைடு பையன் படுத்துப்பான். இப்போ மணி பார்த்திங்கன்னா ஒம்பது மணி ஆக போகிறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி இன்றைக்கி தான் மக்களே இந்த வீடியோவை நான் வந்து எடுத்தேன். இன்றைக்கி நல்ல மழை பார்த்துக்கோங்க. ரூம் க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும்னு ஒவ்வொரு நாளும் தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. நான் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு பு பாப்பாவுக்கு புது பெட்ஷீட் மாற்றுறது, ரெண்டாவது ரூமை தொடச்சி விட்றது, இந்த வேலைகள்லாம் நான் செய்வேன். பட் நான் இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே ஒரு ஒற்றை இல்லாமல் ஒரு தூசி இல்லாமல் எல்லாமே தொடச்சி எடுத்துட்டேன். இது பீரோவில் நம்ம திங்ஸ் பார்த்துடலாம். பீரோவில் வந்து நம்ம இப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு ரோல் வச்சுருக்கேன். அதில் வந்து பாப்பாவோட ஃப்ராக்கு, பாப்பா டவுசரு, புதுசு புதுசாக இருக்கும்ல இங்கே டக்குன்னு போடணும் வேர் பண்ணிட்டு போகிற மாதிரி. இது வந்து ஒரு ஃப்ராக் மக்களே, ஒயிட் கலர் ஃப்ராக்கு. இந்த ஃப்ராக்கை பாருங்கள், இது ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். இது வந்து பாப்பா ஞானஸ்தானத்துக்கு எடுத்த ஃப்ராக்கு.
ஆனால் பாப்பா ரொம்ப அழுதுட்டா. இந்த ஃப்ராக்கை போட்டு தான் நாங்கள் பாப்பாவுக்கு இது பண்ணணும். இது நல்லாயிருக்கு. இது இன்னும் கூட பாப்பா போட்டுக்கலாம், குட்டியாக தான் இருக்கிறதுனால இன்னும் டூ டைம்ஸ் போட்டுக்கலாம். அதனால் அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம காமிக்கலாம் இது உன்னோட குட்டி ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு. இது கீழே பையனுக்கு, அதுக்கு கீழே சாரீலாம் இருக்குது. சாரீ மேலேயுமே நிறைய வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. இப்போ குழந்தைங்க ட்ரெஸ்ஸு குழந்தைங்கன்னு வந்ததுக்கப்புறம் நமக்கு ஃபுல்லாகவே குழந்தைங்களுக்குன்னு இடத்த சேவ் பண்ணுறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது. அதனால் நம்ம துணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்புறத்துக்கு அதுவும் டாப்புக்கு தான் ஏறுது. இது வந்து இது வந்து எதுக்கு வச்சுருக்கேன்னா, இது வந்து டக்குன்னு தலைவாணி அதெல்லாம் வச்சுட்டு உடனே க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு வச்சுருக்கேன் மக்களே. இதில் ஹேண்ட்பேக் இதெல்லாம் கோர்த்து போட்டுப்பேன். இது வந்து பாப்பாவோட தொட்டில் இப்போ தான் மாற்றினேன் இல்லையா, தொட்டில் மாற்றினது. அப்புறம் பாப்பாக்குள்ளே துணி அதெல்லாம் தனியாக போட்டு வைக்கிறதுக்குன்னே ஒரு டஸ்ட்பின் வச்சுருக்கோம். அப்புறம் தொட்டிலில் வந்து இன்றைக்கி நான் வந்து தொட்டில் துணியெல்லாம் மாற்றி அது இது பண்ணி மாற்றினேன் மக்களே. இதுதான் ஓவராலாக நம்மளுக்கு மேலே உள்ள செல்ஃபு. மேலே வந்து இந்த பேக் எல்லாமே என்னோடய சாரீ தான் மக்களே. ஃபுல்லாகவே என்னோடய சாரீ. பீரோவில் இருந்தது எல்லாத்தையும் டாப்பில் தூக்கிட்டேன். நம்ம எங்கே என்னமோ சாரீ உடுக்க போகிறோம் அப்படிங்கிற நிலமை ஆகி போயாச்சு. ஆனாலும் என்னமோ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சாரீ தான் என்னமோ உடுத்துட்டு போனோம். அதனால் என்கிட்ட இருந்த ப்ளவுஸ் எல்லாமே குட்டி குட்டியாக ஆகிட்டு இதில் வந்து மேலே ஃபுல்லாக பையனுக்குள்ளே ஒரு சில ஒரு சில திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த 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 ரூம் வந்து இந்த ரூம்லேயே இந்த ரூம் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். அதனால் இது பெட்ரூமாகவே யூஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ நாங்கள் மூணு பேர் அப்படிங்கிறதுனால இந்த காட்டு ஓகே. இப்போ ஹஸ்பண்ட் வந்து இன்னொரு ரூம், அவங்களுக்கு இந்த கூலிங் இதெல்லாம் ஒத்துக்காது, தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்க இன்னொரு ரூமில் படுத்துப்பாங்க. எங்கள் மூணு பேர்த்துக்கு தான் இந்த ரூமு. இன்றைக்கி ஃபுல்லாகவே ஒரு ஒரு ரூமை மட்டுமே க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகிட்டு மக்களே. போட்டு தொடச்சி எடுத்து கிச்சனில் வேலை, மத்தியானம் சமைக்கிற வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரூம் க்ளீன் பண்ணுற வேலையும் பார்க்குறது ரொம்பவே கஷ்டம் மக்களே. அதுவும் பொம் பெண்களாக பிறந்தா எல்லாமே கஷ்டம்தான் போல். ஏன்னா அவ்வளோ வேலைகள். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து என்னதுன்னா கீழே வந்து நான் எப்பவும் துடைக்கும் போது இந்த துணியை மேலே போ மேலே எடுத்து போட்டுட்டு துடைப்பேன். இது வந்து இந்த டோருக்கு கீழே நாங்கள் ஆன்லைனில் வாங்கி ஒட்டி பார்த்தாச்சு, டேப் அடித்து பார்த்தாச்சு, எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு. ஆனால் எதுவுமே எங்களுக்கு செட் ஆகலை. ஒருக்கா ஆன்லைனில் வாங்கி நாங்கள் இது பண்ணணும், அது ஒரு வேஸ்ட்டுன்னே நான் சொல்லுவேன். அதை கூட நான் ரிவ்யூ போட்டுப்பேன், அதை வாங்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எதுவுமே வேண்டாம், நம்மளுக்கு நம்ம வீட்டில் உள்ளது தான் எப்போவுமே பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு பழைய நைட்டி எடுத்து கீழே ஃபுல்லாகவே அடைச்சிட்டு அப்படி தூங்கிடுறது மக்களே. ஏன்னா எதுக்காக நான் அந்த இதை ரொம்ப செக்யூராக இது பண்ணுவேன்னா, பூச்சி கீச்சி வந்துடக்கூடாதுல்ல. இது இந்த இதில் வந்து அந்த கொண்டி இருக்காது. பையன் ஒருக்கா சின்ன வயசில் ஒரு ரெண்டு வயசு இருக்கும்போது பையன் கொண்டி வச்சுட்டான். அதனால அந்த பூட்டே எடுத்துட்டோம் மக்களே. இவ்வளோதான் மக்களே, பாய், thank you.